கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான்?
எல்லாருமே என்னை எடுத்த உடனே சொல்கிறது KizhakkuCheemayile ashwini தான், நீங்கள் ஒருத்தர் தான் புதுநெல்லு புதுநாத்துன்னு அழகாக சொல்லியிருக்கீங்க. So thank you for that. Bharathi Raja sir அப்படி ஒரு இயக்குனருன்னு தெரியும், பட் எவ்வளவோ பெரிய ஒரு இயக்குனருன்றது போக போக தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், உணர்ந்தேன்.
ஆத்தங்கர மரமே அரச மர இலையே.
நான் நடித்த சாங் எனக்கு பிடிக்கல. Because நான் வந்து ரொம்ப அதில் ரொம்ப யங்காக ரொம்ப டிஸப்பியர் எல்லாம் ஆகலை, ரொம்ப ப்ரைவேட் பர்சனாக இருந்தேன். ஸோ அதனால் கல்யாணம் பண்ணிட்டு போனேன், அவ்வளோதான். என்னன்னா ஊரை கூட்டி கல்யாணம் பண்ணல. It was a very quiet wedding. கிழக்கு சீமையிலோட அந்த அந்த கேரக்டர், நான் பண்ண கேரக்டர், நான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கிடையாது. ஆக்சுவலி மலையாளத்தில் வந்து தமிழில் ஃபர்ஸ்ட் pudhunellupudhunaathu நடித்ததோட இம்மீடியட்டாக பண்ணது ஒரு 3-4 மலையாள படம் எல்லாமே ஹிட் ஆயிடுச்சு. அதுவும் எல்லா டாப் ஹீரோஸ் கூடயும். ஸோ ஜெயராம் சேட்டன், முகேஷ் சேட்டன். அப்போதான் அதே வருஷம்தான் KizhakkuCheemayile எனக்கு மணிச்சித்திரத்தாழோட அழைப்பும் வந்தது. என்னோட கேரக்டரோட பேர் வந்து அல்லி. There's one dialogue that Shobana சேச்சி சேஸ். அந்த டயலாக் வந்து சேச்சி சொன்னது ஃபேமஸ் ஆகி மலையாளம் ஆடியன்ஸ் என்னை எங்கே பார்த்தாலும் அல்லி அல்லே. இங்கே இந்த ஊரில் வந்து ஒரு ஆர்டிஸ்டோட அந்த ஒரு டைனமிக்ஸும் அந்த ஒரு வைபும் ஒன்று இருக்கு இல்லையா, இது வந்து அங்கே வேலைக்கு ஆகாது. Because Singapore பொறுத்த வரைக்கும் எவ்ரிபடி is equal. நடிக்கும்போது வந்து நான் ஒரு எமோஷ்னலாக ஒரு சீன் பண்ணும்போது மொத்த செட்டும் அழுவாங்க. ஹாய், வணக்கம், this is Ashwini and you are வாட்சிங் me on TalksOfCinema.
வணக்கம் மேம்.
வணக்கம் பத்ரி.
இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு pudhunellupudhunaathu ஹீரோயினோட இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். நீங்க எங்க டாக்ஸ் ஆஃப் சினிமாக்கு இன்னைக்கு எங்களுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் மேம். ஸோ ஒரு சில கேள்விகள் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ நீங்க pudhunellupudhunaathu எடுத்த உடனே பாரதி ராஜா இயக்குனர் இமயம் அவரோட ஆப்பர்ச்சுனிட்டியில நடிச்சது உங்களுக்கு எப்படி இருந்தது மேம்?
எல்லாருமே என்னை எடுத்த உடனே சொல்கிறது KizhakkuCheemayile ashwini தான், நீங்கள் ஒருத்தர் தான் புதுநெல்லு புதுநாத்துன்னு அழகாக சொல்லியிருக்கீங்க. So thank you for that. அது ஆக்சுவலி தற்செயலாக நடந்த விஷயந்தான். சினிமாவில் வரணும்னு நினச்செல்லாம் வரலை. ஒரு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டுக்காக வந்து இந்த சல்வார் போட்டு கொஞ்சம் மாடலிங் மாதிரி கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்திருந்தேன். நான் அப்போ ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன். அவங்க ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்ட்டு. ஸோ அது எடுத்தவர் வந்து அந்த காலத்தில் மலையாளம் சினிமாஸில் ஒரு famous still photographer P David. அவர் எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட். அந்த ஃபோட்டோஸை அந்த மலையாளம் மேகசீனில் பார்த்து தான் பாரதி ராஜா சார் வந்து, ஓ இந்த பொண்ணை பார்க்குறது கொஞ்சம் ஓகேயா இருக்கே, அப்போது அந்த படத்தில் ஆல்ரெடி சுகன்யா ஃபிக்ஸ் ஆயிருந்தாங்க, இன்னும் ஒரு ஹீரோயின் அதில் வேணும், ஸோ இவங்களை பார்க்கலாமா அப்படின்ட்டு ஆஃபீஸ்க்கு அழைப்பு வந்தது. அப்போது நான் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு நான் அப்போ I'm Bharatanatyam dancer. ஆமாம். ஸோ சின்ன வயசுலேருந்தே ட்ரைனிங் ஓடிட்டு இருந்தது. அப்போது வாரத்துக்கு 3 தடவை கிளாஸ் ஓடும். ஸோ ஸ்கூல்லேருந்து திருப்பி வந்து ட்ரெஸ் மாற்றி அந்த டான்ஸ் சாரி எல்லாம் போட்டுட்டு டான்ஸ் கிளாஸ் போய் திருப்பி ஒரு 8 மணிக்கு வீட்டுக்கு வரும்போது இந்த அங்கிள் உட்காந்துருக்காரு. இல்லை, பாரதி ராஜா சார் பார்க்கணுன்னு சொன்னார். ஸோ அப்படி தான் சார் ஆஃபீஸ் போனோம். அப்போ கூட அதோட சீரியஸ்னஸ் ஒன்றுமே தெரியல. அப்போ ரொம்ப நாங்கள் மலையாளி, ஸோ அதனால ரொம்ப தமிழ் படம்லாம் பார்க்கல. பாரதி ராஜா சார் அப்படி ஒரு இயக்குனருன்னு தெரியும். பட் எவ்வளவோ பெரிய ஒரு இயக்குனர்ன்றது போக போக தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், உணர்ந்தேன். ஸோ பார்த்தாரு. நான் நினச்சேன் ஆடிஷன் ஏதாவது டயலாக் சொல்ல சொல்ல போகிறாரு, நம்மளும் சொதப்ப தான் போகிறோம், இது நடக்காது அப்படின்னு நினச்சி தான் போனேன். பட் ஒன்றுமே கேட்கல. He only asked me, பேர் கேட்டார், என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார், ஆக்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்டார். நான் சொன்னேன் ஸ்கூலில் பிளேஸில் ஆக்ட் பண்ணுவேன் அப்படின்னேன். ஓகே ஃபைன், அப்படி அப்போ கிளம்பு அப்படின்னாங்க. நான் நினச்சேன் சத்தியமாக பாஸ் ஆகலை, சரி let's go back to our usual routine. அப்போ அடுத்த நாளும் அதுக்கு அடுத்த நாளும் கால் வந்தது, you selected. So location போகும்போது கூட இப்படி இவ்வளோ பெரிய ஒரு டைரக்டரோட கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோன்ற கொஞ்சம் துளி கூட ஒரு ஃபீலிங் இல்லாமல் தான் நான் போனேன். And I was very young, I was a very young teenager. போய் எல்லார் கூடயும் ஒரு இன்னும் ஒரு யங் டீனேஜர், ஒரு குழந்த மாதிரி தான் எல்லார் கூடயும் பிஹேவ் பண்ணி படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் I was like, ஓ இது ஒரு முக்கியமான டைரக்டர், இது ஒரு முக்கியமான ப்ரொடக்ஷன் அப்படின்னு அந்த உணர்வு வர ஆரம்பிச்சது ஸ்லோலி.
ரொம்ப சந்தோஷம். இளங்கன்று பயமறியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி ஃபர்ஸ்ட் படமே இயக்குனர் இமயத்தோட மிகப்பெரிய வெற்றி படம் இல்லைங்களா?
ஆமாம்.
அந்த புதுநெல்லு புதுநாத்துல உங்களுக்கு பிடிச்ச சாங் எது ma'am?
ஆக்சுவலி நான் நடித்த சாங் எனக்கு பிடிக்கல. Because நான் வந்து ரொம்ப அதில் ரொம்ப யங்காக ரொம்ப நம்ம முதல்ல நடிக்க இப்போல்லாம் வந்து ஆர்டிஸ்ட்லாம் வரும்போதே பயங்கர பாலிஷ்டாக வராங்க. அவங்களுக்கு ஆட தெரியும், பாட தெரியும், நடிக்க தெரியும். They very well mannered and yeah. But அந்த காலத்தில் வந்து நாங்கள் கற்றுக்கிட்டு தான் எங்களுக்கு வந்து அந்த அது ஒரு ஒரு படிப்படியாக தான் நாங்கள் வந்து அந்த ஒரு முன்னேற்றம் வந்தது. So I always felt like I didn't look very good on screen. So எனக்கு ஆக்சுவலி எனக்கு வந்து கருத்த மச்சான் சுகன்யாவோட பாட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
We all love you so much ma'am.
<laughs>
உங்களோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கும் ma'am. You have lot of fan base. Like ஆக்சுவலாக உங்களுக்கு ஃபேன் ஃபாலோயிங் ரொம்ப அதிகம். சடனாக நீங்கள் டிஸப்பியர் ஆனதே எங்களுக்கு வெரி வெரி ஷாக்கிங் தான். மேபி இன்னைக்கு இருக்க 2K kids அவங்களுக்கு வேணால் அவங்களோட ப்ரெசன்ஸ் வந்து கொஞ்சம் லிமிட்டட் ப்ரெசன்ஸாக தெரியலாம். பட் அந்த 90ஸ்ல வந்து you are one of the best and top ma'am, as per எங்களோட நாலேஜ் பிரகாரம்.
இல்லை, ஆக்சுவலி நான் வந்து டிஸப்பியர் எல்லாம் ஆகலை. என்னன்னா ரொம்ப ப்ரைவேட் பர்சனாக இருந்தேன். ஸோ அதனால கல்யாணம் பண்ணிட்டு போனேன், அவ்வளோதான். என்னன்னா ஊரை கூட்டி கல்யாணம் பண்ணல. It was a very quiet wedding. And 10 பேர்கிட்ட சொல்லியோ இல்லை இண்டஸ்ட்ரி கிட்ட பாய் சொல்லியோ இல்லை நான் இனிமே நடிக்க வர மாட்டேன்னு சொல்லியோ அதெல்லாம் எந்த ட்ராமாவும் இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டு குவைட்டாக சிங்கப்பூர் போயிட்டேன்.
ம்.
அப்போ தான் பீப்புள் ரியலைஸ்ட் that ஓ இவங்களை காணோம். அதுக்கப்புறம் வந்து ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க ப்ராஜெக்ட்ஸ்க்கு.
ம்.
ஆல்மோஸ்ட் இல்லை இயர் அங்கே போனதுக்கப்புறம் 2001ல தான் போனேன்.
ம்.
அப்போது வந்து எனக்கு ஐ டென்ட் வாண்ட் டு அங்கே ஒரு காலை இங்கே ஒரு காலை வச்சுட்டு ஃபேமிலி லைஃப்பும் சரியா இல்லாமல் அங்கேயும் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் அப்படி வேண்டாம், கொஞ்சம் லெவல் ஹெடடாக யோசிப்போம், இவ்வளோ வருஷம் நடிச்சிட்டோம், இப்போ ஃபேமிலி பற்றி நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் அந்த மைண்ட் செட்டில் போனேன்.
ம்.
பட் அந்த 1 இயர் எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாங்க, மறுபடியும் வருவீங்களா வருவீங்களா, இல்லைங்க நான் வரல, இப்போ நான் வரல, இப்போ நான் வரல, ஒரு நாளைக்கு வருவேன்.
ம். ம்.
ஸோ 1 இயர் 1.5 இயர்ஸ் ஆளுங்க கூப்பிட கூப்பிட இவென்ச்சுவலி அவங்களுக்கும் போர் அடிச்சிரும்.
ம்.
எவ்வளோதான் கூப்பிடுறது, இவங்க தான் என்ன கூப்பிட்டாலும் வர மாட்டாங்க, அங்கே செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்ட்டு.
இவங்க வரமாட்டாங்க. ம்.
ஸோ the thing is நான் டிஸப்பியர் ஆகலை, அங்கே போயிட்டும் வந்து நடிச்சுட்டு தான் இருந்தேன். அங்கே சேனல்ஸ் இருந்தது.
எஸ்.
அப்புறம் I have my masters in English literature. So அதனால் அங்கே போய் ஒரு காலேஜில் 13 இயர்ஸ் நான் லெக்சரராக இருந்தேன்.
O, Very nice.
So அது ஒரு ஃபுல் டைம் ஜாப். ஸோ நான் பிஸியாக தான் இருந்தேன். என்னோட டான்ஸ் இருந்தது. I was part of ஒரு பெரிய ஒரு டான்ஸ் குரூப், மணிமாறன் கிரியேஷன்ஸ், ஒரு 60 டான்சர்ஸ் இருக்காங்க.
ம்.
அதில் I was one of the dancers there. So டான்ஸும் இருந்தது, நடிப்பும் இருந்தது, ஃபேமிலி லைஃப்பும் இருந்தது, டீச்சிங்கும் இருந்தது.
ம். Wow, but little bit away from Kollywood, அது ஒன்று மட்டும்தான் ஒரு கேப்பாக இருந்தது.
so கண்டிப்பா கண்டிப்பா.
Sure ma'am. So அது அப்படியே pudhunellupudhunaathu கட் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து KizhakkuCheemayile பிளாக் பஸ்டர் மூவி.
கண்டிப்பா.
ஸோ அதில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருந்தது? அதில் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்ன?
ஆக்சுவலி இது நிறைய பேருக்கு தெரியாது. கிழக்கு சீமையிலோட அந்த அந்த கேரக்டர், நான் பண்ண கேரக்டர் பேச்சி, அதுதான் கேரக்டரோட பேர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கிடையாது ஆக்சுவலி, நான் இல்லை.
ஓகே ஓகே.
ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க ஏற்கனவே ஒருத்தங்களை வச்சு ஷூட் பண்ணியிருந்தாங்க. பட் ஏதோ சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைனால அவங்களால அந்த ப்ராஜெக்டில் கண்டினியூ பண்ண முடியல.
ம். ம். ஓகே.
ஸோ அவங்க they were looking for a person alternative.
alternate.
அப்போ நான் என்ன பண்ணேன், நான் அப்போ வந்து நடிச்சிட்டும் இருந்தேன், நான் என்னோட படிப்பும் நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன், எல்லாமே ப்ரைவேட்டாக.
ஓ.
ஸோ எக்ஸாம்ஸ் ஏதோ எழுதி, I think +1 +2 எக்ஸாமாக என்னன்னு கரெக்டாக ஞாபகம் இல்லை, எழுதிட்டு அப்போ ஒரு 6 மந்த்ஸ் எனக்கு படம் இல்லை, மலையாளத்தில் பண்ணிட்டு இருந்தேன் நிறையா.
ம். ம்.
பட் இந்த எக்ஸாம்க்காக ஒரு பிரேக் எடுத்ததுனால சடன்லி ஒரு I think 4 to 6 months படம் இல்லாமல் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா வந்து கொழு கொழுன்னு இருந்த டைமில் தான் சாரோட ஆஃபீஸ்ல இருந்து கால் வருது, இந்த மாதிரி ஒரு பெரிய தானு சார் பேனரில் ஒரு படம் எடுக்கிறோம், Radhika ma'am, Vijaykumar sir and of course Napoleon and all that.
ஆமாம். <laughs> ஆ. ம்.
அதில் வந்து ஒரு கேரக்டருக்கு நாங்கள் வந்து பால் வேணும்,
ம்.
ஆஃபீஸ் போய் சாரை பார்த்துட்டு சரி என்ன ஏதுன்னு கேட்கறதுக்குள்ள சார் பார்த்த உடனே சரி சரி நாளைக்கு கிளம்பு அப்படின்னாங்க. ஸோ அடுத்த நாள் வந்து கிளம்பி அங்கே லொக்கேஷன் போனோம். லொக்கேஷன் போயிட்டு ரெடி ஆகிட்டு ஃபஸ்ட்டு போனப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நான் தான் சொன்னேன்ல, சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா கொஞ்சம் கொழு கொழுன்னு இருந்தேன்னா எல்லாருக்கும் செட்டில் என்ன டவுட் வந்ததுன்னா, இவங்க எப்படி ராதிகா மேம்க்கு டாட்டராக நடிக்க முடியும், பார்த்தா கொஞ்சம் சிஸ்டர்ஸ் மாதிரி இருந்தாங்களே அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
ஸோ அங்கே போனோடனே தென் இது நடந்த உடனே தென் சார் செட், நான் உனக்கு 1 வீக் டைம் தரேன், நீ என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தெரியாது, நீ வந்து உடம்ப நீ வந்து டயட் பண்ணி நீ வந்து வெயிட் லாஸ் பண்ணணும், ஆனால் நீ ரூமில் உட்காந்து சாப்பிட்டுட்டுலாம் இருக்க முடியாது, every day you have to come to location, இவங்க ராதிகா மேம் நடிக்கிறத பாரு, விஜயகுமார் சார் நடிக்கிறத பாரு, நீ நிறைய கற்றுக்கலாம்.
ம். ம். சூப்பர். okay. ம்.
ஸோ ஒரு 1 week it was like one vacation for me.
ம்.
ஆனால் I was on a terrible diet of just raw carrots and soups.
ம். வா! ம்.
அது ஏன்னா அதில் ஏன்னா அந்த காஸ்ட் பார்த்த உடனே இல்லை, அந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக நம்ம பண்ணியே ஆகணும், just for Radhika ma'am and Vijaykumar sir and Napoleon, இதில் நான் கண்டிப்பாக இருக்கணும்.
ம். ஆமா.
அதுவும் பாரதி ராஜா சாரோட ரெண்டாவது பட வாய்ப்பு எனக்கு, அது நிறைய ஆர்டிஸ்ட்க்கு கிடைச்சதும் கிடையாது.
ஆமா. கரெக்ட்.
ஸோ அப்படி தான் வந்து டயட் பண்ணி ஒரு வாரம் கழித்து முகம்லாம் கொஞ்சம் ஒன்று போய் உடம்பு குறைஞ்சுதா இல்லையான்னு எனக்கு தெரியல.
<laughs>
பட் ஒரு வாரம் கழித்து ஐ செட் சார் 1 வீக் ஆயிடுச்சு ஓகேவானா, ஆ ஓகே நாளையிலேருந்து ஷூட் அப்படின்னு சொல்லி. So it was an amazing experience.
ம்.
ஏன்னா அப்போல்லாம் வந்து இப்போல்லாம் எப்படின்னு தெரியல, ரொம்ப பக்காவாக பிளான் பண்ணி ஷூட் பண்ணுறாங்க.
ஆமா. ஆமா.
அப்போல்லாம் வந்து கொஞ்ச நாள் அதிகமாகவே லொக்கேஷனில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சம்டைம்ஸ் மொத்த ஷெட்யூலே 40 நாள்னா நம்ம வந்து 35 டேஸ் எல்லாம் லொக்கேஷனில் இருப்போம்.
ஆமா.
ஆனால் ஷூட் வந்து 10 நாள் தான் நடக்கும்.
Correct.
But I used to make it a point, இந்த குரூப் இன்வால்வ்டுன்றதுனால ஒவ்வொரு நாளும் செட்டில் போய் என்ன நடக்குது ஏது நடக்குது, நமக்கு சீன் இருக்கோ சீன் இல்லையோ, it was an absolute pleasure to watch all these amazing talents in front of the camera.
ம். ம். ஆமா. correct.
So நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
Very good ma'am. அதுதான் இயக்குனர் இமயம் ஒரு பக்கம், நடிகர்லே top actors like Radhika ma'am, Vijaykumar sir and Napoleon sir. So இது ரெண்டு பேருக்கும் எப்படி நீங்கள் பேலன்ஸ் பண்ணீங்கன்றது தான் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபியூ ஃபிலிம்ஸ்லேயே உங்களுக்கு இந்த ஒரு டஃப் டாஸ்க் மாதிரி இருந்ததா, இல்லை நீங்கள் என்ஜாய் பண்ணி பண்ணீங்களா, எப்படி இருந்தது?
எனக்கு எப்பவுமே அந்த பயம் இருந்தது கிடையாது. Because probably because I'm a dancer and also I've done a lot of stage in school.
Okay.
So அந்த ஃபியர் கிடையாது, கேமரா ஃபியர் எனக்கு மொத படத்துலேருந்தே கிடையாது.
ம். ம்.
And I think it was நம்ம மைண்ட் செட்டில், நம்ம வயசு கம்மி, நம்ம வந்து பெருசாக நம்ம வந்து நம்ம யாரையும் நான் யாரையும் பயப்படலை செட்டில். ஸோ மரியாதை தான் ஜாஸ்தியாக இருந்தது. And they were all very nice to me.
எனக்கும் வந்து கோச் பண்ணி லைக் ராதிகா மேமும் சரி, விஜயகுமார் சாரும் சரி, of course Napoleon was more like a friend because நாங்கள் ஃபர்ஸ்ட் படத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இன்ட்ரடியூஸ் ஆனோம்.
ஓ. ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது we were like kind of not like senior junior மாதிரி இல்லாமல் we were more like friendly.
Nice.
They were அவங்க நல்லா கைட் பண்ணியிருந்தாங்க த்ரூ அவுட் the இது. நானும் எந்த ஒரு பயம் இல்லாமல் பக்கத்தில் உட்கார சொல்லுவாங்க.
Very
இல்லைன்னா எனக்கு ஷூட் இல்லைன்னா வந்து அவங்க சாப்பிடும்போது எனக்கும் அவங்க அசிஸ்டன்ஸ், அப்போ எனக்கெல்லாம் அசிஸ்டன்ஸ் எல்லாம் கிடையாது, அவங்க அசிஸ்டண்ட்டை வச்சு எனக்கு சாப்பாடு பரிமாற சொல்லுவாங்க.
ம்.
So I had no negative experience or any kind of a negative vibe அந்த KizhakkuCheemayile படத்தில்.
ம்.
விக்னேஷ் வந்து பயங்கர humble and very shy personality.
ஆமா. ஆமா.
So நான் வந்து விக்னேஷ் கிட்ட நான் வந்து வேணும் தொண தொணன்னு நான் பேசுவேன். சார் சொல்லுவார், எதுக்கு அவனை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற, நீ பாட்டுக்கு வந்து நடிச்சிட்டு போயிடுவேன், நான் வந்து அவனுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ண சொல்லியிருக்கேன் அப்படின்னு திட்டுவார். But he was an amazing person to work with. ஏன்னா ரொம்ப ஹம்பிளான ஒருத்தராக இருந்தார். So I have to say ரொம்ப அழகான சில தருணங்கள் தான் எனக்கு KizhakkuCheemayile கிடைச்சிது.
Very nice ma'am. அப்படியே ஒரு blockbuster movie with AR Rahman music. அப்படியே பார்த்தீங்கன்னா மலையாளத்துல மணிச்சித்திரத்தால் ஒரு அதுவுமே அகெயின் ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது எப்படி இருந்தது? மலையாளம் இண்டஸ்ட்ரி அப்படியே தமிழ்ல இருந்து Malayalam industry to and fro உங்களுக்கு எப்படி இருந்தது மேம்?
ஆக்சுவலி மலையாளத்தில் வந்து தமிழில் ஃபர்ஸ்ட் pudhunellupudhunaathu நடிச்சதோட இமீடியட்டாக பண்ணது ஒரு 3-4 மலையாள படம் எல்லாமே ஹிட் ஆயிடுச்சு.
ம். ஓ.
அதுவும் எல்லா டாப் ஹீரோஸ் கூடயும்.
ம்.
ஸோ ஜெயராம் சேட்டன், முகேஷ் சேட்டன், அதுக்கப்புறம் I did with Mammukka also, அதுக்கப்புறம் மோகன்லால் சார்.
ம். ம்.
ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா லைக் ஆல்ரெடி ஒரு பேர் எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு அங்கே மலையாளத்தில். அப்போ தான் அதே வருஷம்தான் when I did KizhakkuCheemayile எனக்கு மணிச்சித்திரத்தாழோட அழைப்பும் வந்தது.
ம். ஓகே.
அண்ட் அஃப்கோர்ஸ் அப்போ வந்து டைரக்டர் ஃபாசல், நம்ம எப்படி வந்து நோன்னு சொல்ல முடியும், அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வாஸ் லைக் ஒரு காட் கிவன் கிஃப்ட்டு.
ஆமா. கரெக்ட்.
அண்ட் அதில் போய் ஒர்க் பண்ணப்போ தான் தெரிஞ்சது எவ்வளோ பெரிய ஒரு டீம். ஆர்டிஸ்ட்லேருந்து சுரேஷ் கோபி ஏட்டன், சோபனா சேச்சி அண்ட் அஃப்கோர்ஸ் மோகன்லால் ஏட்டன்.
ஆமா.
அண்ட் இது நிறைய பேருக்கு ஆக்சுவலி இந்த டெக்னிக்கல் சைட் தெரியாது. Fazil sir was the director, but அதோட லொக்கேஷன்ஸும் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன்ஸும் ரொம்ப க்ரூஷலாக இருந்ததுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரே டைமில் 3 யூனிட் வச்சு தான் ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ம். ஓ.
இந்த ட்ராவன்கோர் பேலஸ்லாம் தான் ஷூட் நடந்தது.
ம். ஆமா. ஆமா.
ஸோ ஒரு யூனிட்டை வச்சா அந்த கிவன் ஸ்டிப்புலேட்டட் டைமில் ஷூட்டை முடிக்க முடியாது, இத்தனை ஆர்டிஸ்ட் காம்பினேஷன்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாதுன்னு சொல்லி 3 unit.
ம்.
So one was by Fazil sir, one was by Kamal sir, கமல்னு சொல்லிட்டு ஒரு டிரெக்டர் இருக்காரு.
O. ஓகே.
அப்புறம் சித்திக் லால்.
ஆ.
நான் இந்த லால் தான் இப்போ, லால் சார் தான் இப்போ வந்து நீங்கள் தமிழ்லாம் நடிச்சு நீங்கள் பார்க்குறீங்க.
ஆமா.
ஸோ அவங்க ரெண்டு பேரும். ஸோ நான் வந்து it was an amazing experience where ஒரு சீன் வந்து ஃபாசல் சாரோட யூனிட்ல போய் நடிப்போம்.
ம்.
முடிஞ்ச கையோட they'll the production controllers, they'll say, "Ma, just go and change, you need to go to unit 2, உங்க சீன் அங்கே போ."
ம். ஓகே.
We will literally run from this one unit, the first, எல்லாம் ஒரே ட்ராவன்கோர் பேலஸ்ல தான் இருக்கு, பட் கொஞ்சம் தூரம் இருக்கும் எல்லாமே.
ம். ம். ஆமா. கரெக்ட்.
ஸோ இங்கேருந்து ஓடுவோம், we'll run to the next unit.
ம்.
அங்கே ஒர்க் பண்ணிட்டு they'll say, "ma'am, அங்கே ஏதோ ஒரு க்ளோஸ் அப் விட்டுட்டாங்களாமா, can you please just change your dress and go back?" So அப்படி ஒரு பரபரப்பான ஒரு ஷூட்டு. அண்ட் ஈவன் எனக்கு ஷாட் இல்லைனாலும் மூணு யூனிட்ல நமக்கு பார்க்கறதுக்கும் நமக்கு இப்போ கற்றுக்கிறதுக்கும் இத்தனை senior artist are working.
ம். ம். Correct.
So the one thing I always followed those days, shot இல்லைன்னா போய் சேரில் உட்காந்துட்டு சும்மா வந்து மியூசிக் கேக் அந்த மாதிரி பண்ணாமல், I used to go and watch these people, and I think you pick up something from them.
ம். Very nice. Exactly.
நம்ம அவங்கள காப்பி பண்ண முடியாது, we can become another them, but அவங்க கிட்ட இருந்து நம்ம வந்து கண்டிப்பாக வாட்ச் பண்ணும்போது நம்மளால கற்றுக்க முடியும்.
ஆமா. Correct. Very nice, ma'am. Very nice. மணிச்சித்திரத்தாள்ல இருந்து ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ஒரு சின்ன டயலாக் எங்களுக்காக.
ம். ஓ, மலையாளம்லையா?
Because that's a very very I mean milestone in South Indian cinema.
இல்லை, Actually நான் சொன்ன டயலாக் பாப்புலர் ஆகல.
Any dialogue.
மற்ற ஆர்டிஸ்ட் சொன்ன, என்னோட கேரக்டரோட பேர் வந்து அல்லி.
ம்.
So there's one dialogue that Shobana Chechi says, அல்லிக்கு ஆபரணம் எடுக்கான் போண்டே or something like that, which means அல்லியோட கல்யாணம் நடக்க போகுது, அவளுக்கு ஜுவல்லரி எடுக்கிறதுக்கு நமக்கு போகணும் அப்படின்ட்டு.
ம். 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 ம்.
அந்த டயலாக் வந்து சேச்சி சொன்னது ஃபேமஸ் ஆகி இந்த அல்லி கேரக்டர் வந்து இன்னை வரைக்குமே மலையாளம் ஆடியன்ஸ் என்னை எங்கே பார்த்தாலும் they'll say அல்லி அல்லே.
ம். அல்லி அல்ல.
So I feel like அவங்க மூலமா நான் பாப்புலர் ஆன மாதிரி ஒரு feeling.
Very good. So அப்படியே சினி இண்டஸ்ட்ரியில் ஒரு டாப் பொசிஷன் வந்துட்டு அப்படியே நீங்கள் சிங்கப்பூர் மைக்ரேட் ஆனீங்க ஆஃப்டர் ஃபேமிலி. ஸோ அங்கேயும் நீங்கள் கண்டினியூஸாக have been doing lot of I mean acting roles in a different form, maybe in a different form. So நீங்கள் நான் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக் தான் இருக்குது. ஸோ அங்கேக்கும் இங்கேக்கும் என்ன வித்தியாசமாக பார்த்தீங்க? ஏன்னா because you have worked with very very tough masters and big big, நீங்கள் சொன்ன மாதிரி நம்பர் ஒன் ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்ட்ரஸோட ஒர்க் பண்ணிட்டு, ஸோ சிங்கப்பூரில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணீங்க, அது உங்களுக்கு எப்படி இருந்தது?
கண்டிப்பா.
How do you feel the difference?
Okay, இது நான் எல்லார்கிட்டயும் சொல்கிற ஒரு விஷயம் வந்து, இங்கே இந்த ஊரில் வந்து ஒரு ஆர்டிஸ்டோட அந்த ஒரு டைனமிக்ஸும் அந்த ஒரு வைபும் ஒன்று இருக்கு இல்லையா, இது வந்து அங்கே வேலைக்கு ஆகாது.
ம். ம்.
Because Singapore பொறுத்த வரைக்கும் எவ்ரிபடி is equal.
நீ எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி, எத்தனை பேரோட ஒர்க் பண்ணிட்டு போனாலும் சரி, அங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரியில் வந்து அவங்கக்குள்ளே வந்து இந்த ஒரு ரொம்ப பேலன்ஸ்டான ஒரு நேச்சர் ஒன்று இருக்குது அவங்களுக்கு. Not just இண்டஸ்ட்ரின்னு இல்லை, மொத்தமாகவே சிங்கப்பூர் வந்து is like யாரும் பெரியவங்க கிடையாது, யாரும் சின்னவங்க இல்லை. There's no hierarchy there. So ஒரு டாக்ஸி ஓட்டுறவர் இருக்கலாம், இல்லை ஒரு டாக்டராக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு ஆக்டராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு காலேஜ் லெக்சரராக இருக்கலாம், எல்லாருமே சமந்தான். They're all human beings. அந்த ஸோ சிங்கப்பூர் என்னை வந்து actually grounded me that way. So நான் வந்து இங்கேருந்து கிளம்பி நாங்கள் போகும்போதே வந்து ஆரம்பத்துலலாம் ஹஸ்பண்ட் வந்து பஸ்ஸில் எம்ஆர்டியில் போகணும்னு சொல்லுவேன். நான் இங்கே வந்து I had my own car and everything. அங்கேயும் அவர் we had a car, but when he is busy and என்னை வந்து பஸ்ஸில் போ எம்ஆர்டி, I'll be like என்னையா பஸ்ஸில் போக சொல்கிறாங்களா அப்படின்னு. அப்போ அவர் வந்து he told me, he, his family members, everyone said, மா நீங்கள் வந்து சென்னையில் இருந்தது வேற, இங்கே எல்லாருமே பஸ்ஸில் போவாங்கம்மா, ஈவன் மினிஸ்டர்ஸ் கூட பஸ்ஸில் போவாங்க, நீங்கள் போக மாட்டீங்களா அப்படின்னு. So Singapore grounded me that way. அப்புறம் தான் I started working in projects. அங்கே அவங்க கூப்பிடும் போது அவங்களுக்கு ஆல்ரெடி என்னோட பேக்ரவுண்ட் தெரியும், இந்த மாதிரியெல்லாம் நடிச்சு தான் வந்திருக்காங்க அப்படின்ட்டு. பட் நான் உள்ளே போகும்போது தோ அவங்க என்ன அப்படி ட்ரீட் பண்ணாலுமே what I felt was மற்றவங்களை வந்து பார்க்கும்போது எல்லாம் சகஜமாக பழகுறது, அங்கே உங்களுக்கு அசிஸ்டன்ஸ் கிடையாது, சேர் போட ஆள் கிடையாது, கொடை பிடிக்க ஆள் கிடையாது, சாப்பாடு எடுத்து கொடுக்க ஆள் கிடையாது, நம்ம தான் எல்லாமே பண்ணிக்கணும். ஈவன் ஒரு லொக்கேஷனில் நம்ம வந்து நான் சொல்கிறது அந்த காலம், இப்போ அதெல்லாம் கொஞ்சம் மாறி இருக்கு. அப்போல்லாம் வந்து நம்ம ஒரு காஸ்டியூம் கூட அயன் பண்ணுறதுக்கு வந்து ஆள் கிடையாது.
ஓ.
காஸ்டியூமில் ஷர்ட்டில் வந்து ஒரு சுருக்கம் இருந்ததுன்னா அந்த லொக்கேஷனில் இருக்கிற அயன் பாக்ஸை வாங்கி நம்ம தான் அயன் பண்ணி நம்ம தான் போட்டுக்கணும். ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி வந்து when I started experiencing and the artists, amazing artists, actually அங்கே நிறைய டேலண்டட் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. பட் அது ஒரு சின்ன ஒரு இண்டஸ்ட்ரின்றதுனால நிறைய பேர் வந்து அந்த நம்ம காலிவுட்லேயும் இல்லை மாலிவுட் ஒரு வேறவர் அவங்க வந்து எக்ஸ்போஸ் ஆக மாட்டேங்கிறாங்க. ஸோ நான் அங்கே போனப்போ I learn so much from the actors there, like such talented people, the way they emoted, நிறைய கற்றுக்கிட்டேன். எனக்கு நிறைய ஃபேவரட்ஸ் இருக்காங்க. அண்ட் கொஞ்ச நாள் ஆச்சு எல்லாருக்கும் என்னை வந்து கொஞ்சம் அக்செப்ட் பண்ணுறதுக்கு, because obviously I was not born and brought up in Singapore.
okay. ம்.
So கொஞ்சம் அந்த கல்ச்சர் டிஃப்ரென்சஸ் எல்லாமே இருந்தது.
ம்.
But eventually I think everything went well, and today I can proudly say that I'm also one among all the amazing talent in Singapore.
Okay. Very nice ma'am. So அங்கே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக என்ன மாதிரியான ஈவெண்ட்ஸ் இருந்தது? ஸோ இவ்வளோ சக்ஸஸ், இவ்வளோ பெரிய பிளாக் பஸ்டர்ஸ் இங்கே கொடுத்தீங்க. ஸோ அங்கே அது மாதிரி என்ன அச்சீவ்மெண்ட்ஸ் நீங்கள் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுற விஷயங்கள் என்ன?
See, எனக்கு நான் இங்கே சினிமாவில் நடிக்கும்போது it was more of like I was very young. So அதனால் ஹீரோயின் ரோல்ஸு, இந்த பாட்டு பாடுறது, மரத்தை சுற்றி ஆடுறது, அப்புறம் வந்து even when I did supporting roles and all that, ஒரு யங்ஸ்டராக என்ன பண்ண முடியுமோ அப்படி தான் நான் இங்கே நடிச்சிருந்தேன். பட் நாங்கள் கல்யாணம் ஆகி அங்கே போய் கொஞ்ச நாள் இருந்து அங்கே நடிக்க ஆரம்பிச்சப்போ தான் I slowly transitioned into middle age.
So middle age ஆன உடனே தான் வந்து once you enter your 30s, you can't keep doing just young heroine all the time. And அவங்க அதை வந்து ரியலைஸ் பண்ணி, ரெக்கக்னைஸ் பண்ணி, they started giving me performance orient roles.
Okay.
So actually நிறைய பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போ இப்படி கேட்கும்போது there are many instances where நடிக்கும்போது வந்து நான் ஒரு எமோஷ்னலாக ஒரு சீன் பண்ணும்போது மொத்த செட்டும் அழுவாங்க, இல்லை மொத்த செட்டும் they'll break into claps.
ம். ம். ஓ! ஓகே.
இதெல்லாம் எனக்கு வந்து இந்தியாவில் நடந்தது கிடையாது. It hasn't happened.
ம். ம்.
So எனக்கு அது ஒரு it was a very proud feeling. கூட நடிக்கிறவங்க வந்து நீங்கள் நல்லா நடிச்சீங்கன்னு சொல்லும்போது அது ஒன்று.
ம்.
அதே மாதிரி தமிழில் பண்ணிட்டு இருக்கும்போது தமிழில் பிரபலமான உடனே இங்கிலீஷ் சேனலில் கூப்பிட்டாங்க.
ம். ஓ! வாவ்!
ஸோ இங்கிலீஷ் வந்து because obviously I have my masters in English literature, டிக்ஷனும் வாஸ் there.
ம்.
அவங்க வந்து when they saw, okay, இந்த தமிழ் சேனலில் நீங்கள் இவ்வளோ பாப்புலராக இருக்கீங்க, இவ்வளோ நல்லா நடிக்கிறீங்கன்னு சொல்லி, இங்கிலீஷில் போகிறதும் ரொம்ப கஷ்டம் அங்கே.
ம். கரெக்ட்.
இங்கிலீஷில் வந்து அவங்க கூப்பிட்டாங்க. இப்போ நீங்கள் நம்ப மாட்டீங்க, இங்கிலீஷ் முடிஞ்சு there's also Malay channel. அங்கே வந்து there's a language, Malay language is there.
O! ஆமா.
I've got an offer from the Malay channel. They want me on board.
oh!
So இதெல்லாம் வந்து is very proud moments when it comes in terms of acting.
Very
மற்றபடி சொல்லணும்னா நான் சொன்ன மாதிரி I was part of a very big dance group called Manimaran Creations.
Okay.
அது வந்து மறைந்த மணிமாறன் சார் அப்படின்னு ஒரு டான்சர் இருந்தார்.
ம்.
இங்கே சில படங்கள் அவர் ஆக்சுவலி நடிச்சிருக்காரு.
ம். ம்.
நீங்கள் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஞாபகம் வரும்.
ஓகே.
இந்த இந்துல ஓட்டக்கார மாரிமுத்துன்னு சொல்லி அந்த பாட்டில், அப்புறம் ரஜினி சாரோட படத்துல வந்து பாட்டில் எல்லாமே அவர் ஆடி இருக்காரு.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
ஸோ அவர் வந்து is a very ரொம்ப இப்போ he passed on, but ரொம்ப பிரபலமான ஒரு டான்ஸ் கொரியோகிராஃபர்.
ம்.
அவர் வந்து he took me on board on to his team.
okay.
And அவருக்கு நான் 10 இயர்ஸ் நான் வந்து அவர் பெர்ஃபார்ம் பண்ணி, நான் அவருக்காக நான் வந்து வெளியூர் நான் வந்து I've gone to China and many other places அவரோட ப்ரோக்ராம்ஸ்க்காக.
okay. oh!
ஸோ அது ஒரு அங்கீகாரம்.
ம். ம்.
அப்புறம் நான் லெக்சரராக நான் மாறினப்போ it was like within 2-3 years of lecturing, I was awarded the top lecturer in my entire department.
ம். Great.
So இதெல்லாம் வந்து சந்தோஷமான சில தருணங்கள் தான். ஒரு மேபி நம்ம இங்கே வந்து என்ன சொல்றது, பாலிவுட் கோலிவுட் அளவுக்கு நம்ம வந்து பிரபலம் ஆகலைனாலும் அங்கே இருக்கிற அந்த சின்ன அந்த செட்டப்பில், ஒரு அழகான செட்டப்பில் I think I had some milestones.
ம். ம். ம்.